எங்களுடைய கட்சி தலைவர்கள், பங்காளி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில் இருக்கத்தக்கதாக நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம். இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி தோக்கடிச்சு அரசியலில் இருந்தே முற்று முழுதாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விஷயம் அல்ல. அது செய்யவும் மேலா, செய்யவும் கூடாது. நான் ஏன் என்று சொல்றேன், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு நம்முடைய மக்கள் வடகிழக்கு முழுவதிலேயும் அனைத்து சபைகளிலேயும் எங்களுக்கு ஒரு ஆணையை கொடுத்தாலும் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட போகின்ற விஷயம் பாராளுமன்றத்திலே தான் நடக்கப் போகின்றது. பாராளுமன்றத்திலே அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029ஆம் ஆண்டு தான் நடைபெற இருக்கின்றது. அந்த 2029ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற வரைக்கும் அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியுடைய 8 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து இருக்கத்தான் போயினோம். அவர்களை தவிர்த்து நாங்கள் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நிராகரிக்க முடியாது. அவர்களோடு தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. எந்த அளவுக்கு அந்த 10 பேர் கொண்ட, குறைஞ்சது 10 பேர் கொண்ட பாராளுமன்ற குழு ஒன்றை நாங்கள் உருவாக்க வேணுமோ அதை உருவாக்குவதற்கு எந்த அளவுக்கு 8 பேர் தமிழரசு கட்சியில் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தியாவசியமாக இருக்கோ, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய நானும் தமிழ் தேசிய என்ன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய செல்வம் அடைக்கல அந்த பாராளுமன்ற உறுப்பினரும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி அது, தவிர்க்க முடியாத சக்தி அது. சில வேளையிலே வைத்திய கலாநிதி aruchsuna திருந்தினராக இருந்தால் இந்த தேவையில்லாத கதைகளை விட்டு ஒரு நிதானமாக நேர்மையாக பயணிப்பாராக இருந்தால் தமிழ் தேசியத்தை இருந்திருந்து உச்சரிப்பார். அவர் அதை உறுதியாக எங்களுக்கு நம்பக்கூடிய வகையில் அந்த கையெட்டியை எதிர்க்கிறதை நிப்பாட்டி அதை ஆதரிக்கிற ஒரு மிக மோசமான நிலைப்பாடை அனைத்தை மாற்றி அமைச்சு பெண்களுக்கும் மதங்களுக்கும் அவர் சரியாக அதை மதித்து அவர் நடந்து கொள்வாராக இருந்தால், தமிழ் தேசிய நிலைப்பாட்டை மையப்படுத்தி அவர்கள் உறுதியாக இருப்பார் என்றால் அந்த 10 11 ஆகலாம். ஆனால் 10க்கு கூட குறைய முடியாது. ஆகவே தமிழரசு கட்சியை விட்டு இந்த அரசியலமைப்பை நாங்கள் எதிர்க்க முடியாது. ஆகவே அவர்களை ஓரம் கட்டி அவர்களை முற்றுமுழுதாக இந்த தமிழ் அரசியல் அரங்கிலே இருந்து அகற்ற நோக்கம் அல்ல. அந்த வாக்குறுதியை நான் உங்களிடம் கொடுக்கின்றேன், நாங்கள் அனைவருக்கும் கொடுக்கின்றோம். தயவு செய்து நீங்கள் அதை விளங்கிக் கொள்ளுங்கள். இது கட்சி அரசியல் அல்ல, இது காங்கிரசுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலே இருக்கிற போட்டி அல்ல. இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு நாங்கள் பங்காளி கட்சிகளாக இருக்கிறோம். சிவாஜிலிங்க மன்னன் ஒரு காங்கிரஸ் ஆதரவாளர் அல்ல. தமிழ் காங்கிரஸை ஆதரிச்சது வரலாறே அவருக்கு இல்லை. மாறாக காங்கிரஸ் திட்டுறது மட்டும்தான் அவருடைய வரலாறு. அதே போல ஸ்ரீகாந்த் ஐயா அதே மாதிரிதான். ஸ்ரீகாந்த் ஐயா தமிழரசு கட்சியின் மூளை என்று கருதப்படுகின்ற வி நவரத்னம் ஐயாவுடைய சிஷ்யர். வி நவரத்னம் ஐயா தான் ஸ்ரீகாந்த் ஐயாவுடைய குரு. வி நவரத்னம் ஐயாக்கு ஜிஜி பொன்னம்பலத்தில் கண்ண காட்டினார். தவராச ஐயா ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய தலைவர். 77ஆம் ஆண்டு அவர் ஒரு சட்டமானவன். 77ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி திட்டமிட்ட வகையில என்னுடைய தந்தையாரை வெளியிலே தள்ளினார். அவர் சேர்க்கிறதுக்கு அவர்கள் மறுக்கினார். அப்பொழுது இந்த தந்தையார் சுயேட்சையாக மரம் சின்னத்திலே அவர் போட்டியிடுறார். அந்த இடத்திலே தமிழர் விடுதலை கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தந்தையாருக்கு எதிராக தீவிரமாக வேலை செய்தவர் தான் தவராச ஐயா. அவர் இந்த தமிழரசு கட்சியை வளர்ப்பதற்கு கடந்த எத்தனையோ தசாப்தங்களாக வேலை செய்கிறார். எந்த ஒரு நாளும் காங்கிரஸை ஆதரிச்சது கிடையாது. ஆகவே இந்த தரப்புகள் தமிழரசு கட்சிக்கும் தந்தை செல்வநாயகத்துக்கும் விடுதலை அரசியலுக்கும் நேர்மையாக இருக்கணும் விரும்பி அதை ஆதரித்து, சில வேளையிலே நாங்கள் காங்கிரஸ்காரர் அதுக்கு எதிரென்று நினைத்த இடத்திலே எங்களை கடுமையாக எதிர்த்தவர்கள் இன்றைக்கு அந்த தமிழரசு கட்சி மிகவும் தவறான பாதையிலே போகிறது என்றதை சுட்டிக்காட்டி அதை நிராகரிக்க வேண்டும், அந்த தலைமைத்துவத்தை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்றார்கள் என்றால் நம்முடைய மக்கள் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அவர்கள் பதவியில் தான் விரும்பினவர்கள் என்றால் தமிழரசு கட்சிக்குள்ள இன்றைக்கு இருந்தால் சில வேளையிலே அவர்கள் நிற்கக்கூடும். வந்து அங்கே பெரிய கட்சி அவர்கள் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெல்றதுக்கான வாய்ப்புகள் சில வேளை கூடவா இருக்கலாம் என்று அவர்கள் கற்பனை பண்ணக்கூடும். அது அவங்களுடைய பங்காளி கட்சிகள் எங்களோட வந்து சேர்ந்திருக்காவிட்டால் ஆனால் அவர்கள் வந்து இருக்கிறார். இந்த காலகட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டுதான் இந்த இனத்துடைய எதிர்காலமே இன்றைக்கு திராசில தொங்கி இருக்கின்றது. எந்த பக்கம் சார போகிறது என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய மக்களுக்கு தெளிவான ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த தமிழ் தேசிய பேரவை ஸ்தாபிக்கப்பட்டது. ஆகவே அந்த பொறுப்பை நீங்கள் இந்த வரப்போகின்ற 6ஆம் தேதி சரியாக செய்ய வேண்டும். எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு உரிமை பாதையை தொடர்ந்தும் தக்க வைக்கக்கூடிய வகையிலே நாங்கள் எங்களுடைய தேர்தல் முடிவுகள் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.